சனிக்கிழமைகள்லயே பொதுவா பெருமாளுக்கு விரதம் இருக்கிறது வழக்கம். அதுலயும் புரட்டாசி மாச சனிக்கிழமைக்குன்னு ஒரு விசேஷம் இருக்கு. புரட்டாசி சனிக்கிழமையில தான் சனி பகவான் அவதரிச்சிருக்காரு. அதன் காரணமா அவரால ஏற்படும் கெடுபலன்கள் குறைய காக்கும் கடவுளான திருமாலை வணங்குறது வழக்கத்துல வந்துச்சு. இந்த விரதத்தினோட மகிமையை விளக்குறதுக்கு ஒரு கதை சொல்வாங்க. பெருமாள் கோயில்லையே மிக உயர்ந்ததா கருதப்படுறது திருப்பதி வெங்கடாஜலபதி கோயில். இங்க பீமன்ற குயவர் வசிச்சார். இவர் பெருமாள் பக்தர். ஆயுள் முழுசும் சனிக்கிழமை விரதம் இருக்கிறதா சங்கல்பம் எடுத்துக்கிட்டார். ஆனா இவரது ஏழ்மையின் காரணமா எந்த நேரமும் தொழிலே மூழ்கி கிடப்பார். சனிக்கிழமைகள்ல கோயிலுக்கு போக நேரமும் இருக்காது. போனாலும் பூஜை முறை தெரியாது. தப்பித்தவறி போனா பெருமாளே நீயே எல்லான்ற வார்த்தையை மட்டும் சொல்லிட்டு வந்துடுவாரு. ஒரு முறை மனசுல ஒரு எண்ணம் வந்துச்சு. பெருமாளை பார்க்க கோயிலுக்கு போக நேரம் இல்ல, பெருமாளை இங்கேயே வரவழைச்சா என்னன்னு யோசிச்சாரு. கடகடன்னு களிமண்ணால ஒரு சிலைய செஞ்சாரு. பூ வாங்குற அளவுக்கு அவர்கிட்ட காசும் கிடையாது. அதனால தான் வேலை செஞ்சு முடிச்சு இருந்து கிடக்கிற மண்ணை சின்ன சின்ன பூக்களா செஞ்சு அதை கோத்து சிலையின் கழுத்துல போட்டு வணங்கி வந்தாரு. அந்த ஊர்ல அரசன் தொண்டைமானும் பெருமாள் பக்தன். அவர் சனிக்கிழமையில தங்கப்பூ மாலையும் அணிவிப்பாரு. ஒரு முறை இப்படி அணிஞ்சிட்டு மறுவாரம் பாக்குறாரு. பெருமாளோட கழுத்துல மண் மாலை தொங்குச்சு. பட்டர்கள் தான் ஏதாவது தப்பு செஞ்சிருப்பாங்களோன்னு குழப்பத்துல போயிட்டாரு. அன்னைக்கு கனவுல வந்த பெருமாள் நடந்ததை சொல்றாரு. அந்த குயவரோட வீட்டுக்கு போய் அரசர் அவருக்கு வேண்டிய அளவு பொருள் உதவி செய்யறாரு. அந்த பொருளை கண்டு மயங்காமல் பெருமாள் பணியே செய்து வந்த குயவர் இறுதி காலத்துல வைகுண்டத்தை அடைஞ்சாரு. பெருமாளின் ஆணைப்படி அந்த பக்தரை கௌரவிக்கும் வகையில இப்பவும் திருப்பதி ஏழுமலையானுக்கு மண் சட்டியில தான் நெய்வேத்தியம் செய்யப்படுது. திருப்பதி வெங்கடாஜலபதி பெருமாளை புரட்டாசி சனிக்கிழமையில வணங்குறது ரொம்ப பெரும் புண்ணியம். முடிஞ்சவங்க திருப்பதிக்கே போய் வேங்கடவனை வணங்கலாம். முடியாதவங்க வீட்டுல வெங்கடாஜலபதி திருவுருவ படத்தை வச்சும் கும்பிடலாம்.
புரட்டாசி சனி பூஜைக்கு பொருட்களை முன்னதாகவே சேகரிச்சு வச்சுக்கணும். திருமலை வெங்கடேச பெருமாளோட படம் ஒண்ண வச்சு மாலை சூட்டி வெங்கடேச அஷ்டகம் சொல்லி பூஜை செய்யணும். சிலர் வெங்கடேச பெருமாளோட முகத்தை மட்டும் வச்சு பூஜை செய்வாங்க. துளசி இலைகளால பெருமாளை அர்ச்சிப்பது ரொம்பவும் சிறந்தது. மாவிளக்கு போட்டு பூஜை செய்யறதால பச்சரிசி மாவை தூய உடலோடும் மனசோடும் இருந்து சலிச்சு மாவாலே விளக்கு செஞ்சு அதுல நெய் போட்டு தீபம் ஏத்தணும். பெருமாள் படத்துக்கு முன்னாடி இப்படி நெய் தீபம் ஏற்றுறதால வறுமை நீங்கி வீட்டுல செல்வ செழிப்பு உண்டாகும். வெங்கடாச்சலபதிக்கு நிவேதனம் செய்யும் பொருட்கள்ல சர்க்கரை பொங்கலும் வடையும் இடம்பெறும். வெண்ணையும் சர்க்கரையும் கலந்த கலவையான நவநீதமும் படைக்கிறது உண்டு. அன்போட இலைய அர்ப்பணிச்சாலும் ஏற்பேன்னு கீதையிலே கண்ணன் சொல்லியிருக்காரு. பெருமாளுக்கு படையலிட்டு பூஜை செய்யும் போது உறவினர்களையும் நண்பர்களையும் அழைக்கிறது நம்மளுடைய மரபு. எல்லாரும் பக்தி பெருக்கோட கோவிந்தா கோவிந்தான்னு கோஷமிடணும். புரட்டாசி சனிக்கிழமை திருப்பதி வெங்கடாஜலபதி பெருமாளை நினைச்சு வழிபடுற விழான்றதால அன்னைக்கு வீட்டுல உள்ள பிள்ளைகளோட நெத்தியில நாமம் இடுவாங்க. அவங்க கையில நாமம் போட்ட பாத்திரம் ஒண்ணு கொடுத்து 4-5 வீடுங்களுக்கு போய் பிக்ஷை எடுத்து வர சொல்லுவாங்க. பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் பக்தி பாடல்களை பாடி வழிபாடு செய்வாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்திருக்க விருந்தாளிங்களுக்கு உணவு அளிச்சு தாம்பூலம் கொடுப்பாங்க. இப்படி அவங்கவங்க இருப்பிடத்திலேயே கோவிந்தான திருநாமத்தை சொல்லியபடி இருந்தா திருமாலே அந்த இல்லத்துக்கு எழுந்தருள்வார். நன்றி.